வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, உலகத்தில் வந்து பல்வேறு நாடுகள் இருக்குது. அதில் நிறைய நாடுகள் வந்து அதுக்கான தனித்தனியான வரலாற்றை வந்து கொண்டிருக்கு. சில நாடுகள் வந்து ரொம்ப பழமையான அதற்குரிய வரலாற்றை வந்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட ஐந்து நாடுகளை பற்றி தான் நம்ம நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அர்மேனியா. அர்மேனியா வந்து மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான நாடுன்னு சொல்கிறாங்க. ஐரோப்பா ஆசியா சந்திக்கிற இடத்துல அமைஞ்சிருக்க ஒரு சின்ன நாடு தான் இந்த அர்மேனியா. அர்மேனியாவோட ஆரம்பகால நகரங்களோட சான்றுகள் வந்து கிமு ஆறாம் மில்லியனத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. வேனை அப்படிங்கிற நகரத்தை அடிப்படையாக கொண்டு உராய்டு சாம்ராஜ்யம் வந்து கிமு ஆறாம் நூற்றாண்டில் வந்து ஆட்சி செய்து வந்ததாக சொல்கிறாங்க. இது அங்கே உள்ள ப பழமையான நகரம்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா ஈராக். நாகரிகத்தோட தொட்டில்னு கருதப்படுற ஈராக் வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான நாகரிகத்தை கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ரொம்ப பழமையான நகரத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா உருக். கிமு நான்காம் மில்லியனத்தில் வந்து உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா இந்தியா. இந்தியா வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றை கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்தியாவோட மரபு, ஆன்மீகம், புத்தி கூர்மை, வரலாறு மற்றும் கரலா கலாச்சாரத்தோட வந்து பின்னி பிணைஞ்சு இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ரொம்ப பழமையான நாகரிகமாக வந்து கருதப்படுது. புத்தர், மகாவீரர் அப்படிங்கிற பெரிய பெரிய மத துறவிகள் வந்து பிறந்த நாடுகள் வந்து நம்ம இந்தியா தான். நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா எகிப்து. எகிப்தோட வரலாறு வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஆப்பிரிக்காவோட வட மூலையில் உள்ள எகிப்தோட பண்டைய நாகரிகம் வந்து நைல் நதியோட பசுமையான கரையிலேருந்து செழித்த மனித வரலாற்றில் வந்து நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துது. பிரமிடுகளால் நிறைஞ்சிருக்க இந்த எகிப்து வந்து கலை, கட்டிடக்கலை, மருத்துவத்தில் எகிப்து இதோட நம்ம எகிப்தோட பங்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா ஈரான். ஒரு காலத்தில் வந்து பெர்சியா அப்படின்னு அழைக்கப்படுற ஈரான் வந்து ஆறாயிரம் ஆண்டுக்கு மேலான வரலாற்றை கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப பழமையான நகரம் வந்து அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. ஈரான் வந்து பல வம்சங்களோட எழுச்சி, வீழ்ச்சியை வந்து கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. பண்டைய நகரமான பெர்சியா போலீஸ் வந்து ரொம்ப பழமையான நகரமாக ஈரானோட பழமையான நகரமாக விளங்குது. மத்திய கிழக்கோட நடுவில் வந்து நம்ம ஈரான் நாடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த உலகத்தோட பழமையான நகரங்கள் பற்றின, பழமையான நாடுகள் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.